ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி, ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் ஆறு மாதம் வரை கால அளவு, அதாவது ஒன்றரை வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று கே என்ன என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பி பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய கிரக பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சி சிம்மமும் சந்திரனுக்கு கடகமும் புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மே மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ வீடியோ பதிவும், அதாவது ரா ரா ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வ பூர்வீகம் தந்தை வழி பா பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிர பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூ சூ சூதாடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திரு திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேரத்தை இர இரவு நேர பயணம், ரயில் பயணம் இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிக அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட அந்நிய நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு சீட்டாட்டம், கிளப்பு, ஏழை சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் ரெக்ஷன் கடை, ஓகேங்களா. அவர் சோ சோஃபா சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற பேக் ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு ஒரு கள்ள க கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போ போட்டு தா தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் த இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போக போகிற அது அது எப்படி பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் ராகு இருந்தால் என்ன என்ன பலன், அப்ப அது ஒரு அது அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா. அப்போ மேசராசிக்காருக்கு ரெண்டில், அப்போ ரெண்டில் ரெண்டில் என்ன, அப்போ ரெண்டுக்கு அவர் பதினொன்றில் ராகு போகிறார், அப்போ மூணுக்கு பத்தில் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிம்மலக்கண சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் லக்கணத்துக்கு கோச்சாரத்தில் எட்டாம் பாவத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு திடீர்னு நல்ல ஒரு மாற்றங்களும் திடீர்னு ஒரு அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். சின்ன சின்ன பயங்களையும் சின்ன சின்ன ஒரு ஏமாற்றத்தையும் கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆன்லைன் ஆன்லைன் மூலியமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், இந்த மாதிரி சூதாட்டம், இந்த மாதிரி பூச்சி மருந்து, இந்த மாதிரி வந்து சட்டத்துக்கு புறமான எதிர்மா தொழில் நம்ம பண்ணிட்டு இந்த மாதிரி காற்று அலை தொழில் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு மார்ஜின் கொடுப்பாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு மா மா அதாவது கொஞ்சம் மாற்றத்தையும் கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தையும் கொடுப்பார், ஓகேங்களா. இருந்தால் பெருசாக ஒன்றும் நம்ம பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்து சின்ன சின்ன பயத்தை கொடுத்தாலும் நம்மளுக்கு திடீர்னு ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துருவார், ஓகேங்களா. மா அதாவது மண்ணுக்குள்ளே இப்போ பிறஞ்சிருக்கிற ஒரு அமைப்பு புதையல் கூட நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரிய வைப்பார், கை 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 கிடைக்க செய்வார், ஓகேங்களா. அப்போ அதை திடீர்னு ஒரு மாற்றம், திடீர்னு ஒரு முன்னேற்றம் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பில் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல பயணிக்கிறார், ஓகேங்களா. அப்போ ரெண்டுக்கு ஏழு பயணிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ திடீர்னு கல்யாணம், திடீர்னு கலப்பு திருமணம், திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி மூலம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ மனைவி வேலைக்கு அனுப்புகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை அமையணும் இந்த காலகட்டங்களில் வேலைக்கு வேலைக்கு அமைய போகக்கூடிய அமைப்பு கொடுப்பார். அந்த வேலை எப்படி இருக்குனாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்தா இருக்கக்கூடாது, ஓகேங்களா. ரசாயன சம்மந்தமாக இயற்கை எதிர்ப்பானதாக இருக்கணும். எதிரானதாக நீங்கள் எது வேணா வச்சுக்கலாம், ஓகேங்களா. ரசாயனம்னா இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டது எது எந்த துறையை தொட்டாலுமே நீங்கள் அது ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அமை அமைப்பில் இருக்கலாம், ஓகேங்களா. அது மூலிமா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாக தொழில் பண்ணுறது, மனைவி மூலியமாக நம்ம லாபத்தை கொள்வது, ஓகேங்களா. சிலர் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி இடத்துல இருந்து தொழில் பண்ணுற இடத்துல இருந்து நம்ம ஒரு வரன் அமைச்சோம்னாக்கா ஆணுக்காக பெண்ணுக்காக இருந்தாலும் சரி இந்த அமைப்பு நல்லா சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா. அதனால் அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி மூணுக்கு அவர் ஆறில் போயிட்டு இருக்கார், ஓகேங்களா. மூணாம் இடத்துக்கு ஆறில் போயிட்டு இருக்கா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தையும் பார்த்து தடை தடை தாமதத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதிர்நீச்சல் போட்டோம்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான பாயிண்ட் வெளிப்படுத்தி கொடுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் தாய் மாமன், வளர்ப்பு தாய், கொடுத்து வாங்குதல், இதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெருசாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன சொன்ன வாக்குறுதி நம்ம செயல்திறன் நம்ம முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம தள்ளணுமே தவிர எடுத்து நம்ம தள்ளக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்குமான்னு கேட்டாக்கா கொஞ்சம் பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது கொடுத்து வாங்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி அரசு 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 வேலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் அதாவது அடுத்தடுத்து இடம் இடம் மாற்றம் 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 பண்ணுறதும் செஞ்சுட்டு இருக்கிற செ செய்கை முறையிலேயே செஞ்சுட்டு இருக்கிற வேலையிலையும் செயல்பாட்டில் நம்ம சிறு சிறு மாற்றங்கள் பண்ணணும்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி செஞ்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தோல்வியும் நம்ம சோர்ந்து தான் போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க, அது நல்லா இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் இடத்துக்கு நாலாம் இடம், அதாவது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு அஞ்சில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ நாலாம் இடத்துக்கு அஞ்சில் போயிட்டு இருக்காருனாக்கா நம்ம தாயோட எண்ணத்தை நம்ம நிறைவேற்றி கொடுப்போம். ஓகேங்களா? அப்போ நம்ம தாயோட எண்ண எண்ணத்தை நிறைவேற்றி கொடுப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது காதல் திருமணம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வரும்போது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆணுக்காக பெண்ணுக்காக இருக்கட்டும், வீடு வாகனம் வண்டி வாகனம் அமையக்கூடியதாக இருக்கும். ரோட்டோர வீடு அமை அமையக்கூடிய அமை அமைப்புகள் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி அப்போ தாயோட எண்ணத்தை ஆசைகளை நிறைவேற்றி நிறைவேற்ற வகைகள் அமையும். ஓகேங்களா? தாயாரோட வழியோட குலதெய்வ கோயிலுக்கு இந்த டைம் போயிட்டு இருந்தால் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு நல்லா இருக்கும். தாயார் தாயார் எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயார் சம்மந்தப்பட்டு ஒரு காரியம் செய்யும்போது போது நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அது வந்து அரசியலாக இருக்கட்டும், எந்த ஒரு பாரம்பரியம் எந்த ஒரு அமைப்புகளாக இருக்கட்டும், தாயை இணைச்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு அது அஞ்சாம் இடத்துக்கு அவர் நாலாம் இடத்துக்கு நாலு நாலில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ அஞ்சாம் இடத்துக்கு நாலில் போயிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தாமதம், குழந்தைக்கு பெறக்கூடிய வாய்ப்பு, குழந்தைக்கு பேரில் இடங்கள் வீடுகள் வாங்கி வாங்கி கொடுக்குறது, சில வந்து மேஜராக குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உயர்கல்வி படிக்க வைக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, ஒரு வீ அவங்க பேரில் வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாச வாசல் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நடக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு காதல் திருமணம் பண்ண பண்ணக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் போகிறது வர்றது. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது குலதெய்வம் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு படையல் கொடுக்குறது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சைவ படையல்னாக்கா அதில் வாழைப்பழம் இதெல்லாம் அதிகமாக இருக்கணும். அசைவ படையல்னா சொல்லவே தேவையில்லைங்க. நார்மலாக மது மதுவோடு சேர்த்து நீங்கள் படையல் கொடுத்தீங்கன்னாக்கா குலதெய்வத்துக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அசைவத்துக்கு அப்படி, ம அதாவது சைவத்துக்கு இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அதாவது அசைவ சைவம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் கூப்பிட்டு நீங்கள் அந்த படையல் போட்டு அவங்களுக்கு தானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாய்க்கு வந்து ஒரு அது குரங்கு வாழைப்பழம் கொடுக்குறது, நாய்க்கு ச தெருநாய்க்கு சோறு சாப்பாடு சாதம் வைக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துக்கு மூணில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஆறாம் இடத்துக்கு மூ மூணில் போயிட்டுருக்காரு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம், அதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க அன்றாட சம்பளத்துக்கு போகிறோம், அடிமை வேலைக்கு போகிறோம், அப்படி அப்படிங்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுவீங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே விட்டு அங்கே சம்பளம் ஒரு சேர்த்து வருதுன்னா இடத்த மாற்றுவீங்க. அரசாங்க ஊழியராக இருந்தாலும் உங்களுக்கு இடம் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது தாய் மாமா வளர்ப்பு தான் இதான் சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு உண்டு உண் உந்துதலாக இருப்பாங்க. ஓகேங்களா? அது நம்மளோட முயற்சி அனைத்தும் அவங்க ஒத்துழைச்சி போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட்டை போய் கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ யாருக்கும் ஜாமீன் போகிறதோ, யாருக்கும் வம்பு இழுக்கிறதோ, யாருக்கும் போய் ஒரு முன் முன்ன நிற்கிறதோ நிற்காம நம்ம ஒதுங்கி நின்று கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா அதே போதுங்க, கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏழாம் இடத்துக்கு அவர் ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு ரெண்டில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஏழாம் இடத்துக்கு ரெண்டில் போயிட்டு இருக்காருன்னா அந்த காலகட்டங்களில் திருமணங்கிற பேச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதிக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ திருமணம் பற்றி தடை தடை தடைகளாகும். தடைகளானாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெற்றி பெறும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் வெற்றி பெற்றோம், கலப்பு திருமணம் வெற்றி பெற்றோம், நேர்வழி திருமணம் மட்டும்தாங்க அந்த இடத்துல தடைப்படும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தடைப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அதாவது வந்து கூட்டு கூட்டு தொழில் மூலியம் வருமானம், மனைவி மூலியம் வருமானம், கூட்டாளி மூலியம் வருமானம், சமுதாயத்தில் ஒரு வருமானம், சமுதாயத்தில் நல்ல ஒரு ஒரு பழக்க வழக்கம், நேர்முனை இதெல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டில் பார்த்தீங்கன்னா எட்டில் ராகு எட்டுலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மறைப்பொருள் பூரா நம்மளுக்கு வந்து ஆராய்ச்சி மைண்ட் வருங்க. ஓகேங்களா? இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரம் கற்றுக்க மா மாந்திரம் கற்றுக்கிறேன், ஒரு ஒரு ஜோ ஜோதிடம் படிக்கிறேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் மறைப்பொருளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோண்டி எடுத்து நம்ம வந்து புதுப்பிச்சு நாலு பேத்துக்கு போதிக்கிற மாதிரி ஒரு தன்மை கொடுப்பாங்க. ஓகேங்களா? சின்ன பயத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேர பயணத்தை நம்ம அதிகம் கொடுப்போம், ஊரு டு ஊர் பயணம் அதிகம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசி இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் சட்டத்துக்கு புறம்பான தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா ரசாயன தொழில் நம்ம தொட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு அவர் பன்னெண்டில் போயிட்டு இருக்காரு. அப்போ ஒன்பதாம் பாவம் பன்னெண்டில் போயிட்டு இருக்காருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையாருக்கு வீ வீண் அலைச்சல் வேறு விரயத்தை கொடுக்கும். ஓகேங்களா? சில தந்தையார் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மருத்துவமனை, ஒரு படுக்கறை, இதெல்லாம் படுத்து வந்துருச்சு சிகிச்சை பார்த்து நம்ம பயணிக்கிற மாதிரி வரும். சில பார்த்து விரயமாகும். சில பார்த்து ஊரு டு ஊர் ரயில் பயணம் இப்படி போயிட்டு வருவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து தூ தூரத்து பயணம்னாங்க ஒரு ஆன்மீக பயணம், தூரத்து பயணம், புனித பயணம், இந்த மாதிரி போகிறது. அப்போ தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி போய் கும்பாபிஷேகம் பண்ண பண்ணிட்டா கூட அந்த பரிகாரம் சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ கும்பாபிஷேகம் இந்த மாதிரி காரியத்தை நடந்து நடந்துக்கிறது, ஒரு மலை மேலே உள்ள ஆலயத்துக்கு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்படையும், நம்மளுக்கு நல்ல ஒரு பாக்கியமாக இருக்கும், ஊருக்கு நல்ல பேர் புகழோட புகழ் வாங்கி வச்சிருவாங்க. ஓகேங்களா? Right, okay. அது அசுர தெய்வமாக இருந்தால் சூப்பர். ரைட். அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு அது பத்துக்கு ப பத்து பத்துக்கு பதினொன்றில் போயிட்டு இருக்காரு. அப்போ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், தொழில்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மார்ச் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம தொழில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி தொழில் அமைஞ்சிருச்சு, நம்ம ஆசைப்பட்ட பேர் போல் பட்டப்படிப்பு படித்து முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் தொழில் அமைஞ்சிருச்சு, வேலை அமைஞ்சிருச்சு, இது இது எல்லாம் வேலை தொழில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ராகுபலன் இந்த அளவுக்கு இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயற்கைக்கு போகிற புறன்படமாக இருந்தால் போதுங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனாக்கா உங்கள் செயல்முறைகள் அவங்க அனைத்து சிறப்பாக இருக்கும். எல்லாம் பட்ட பட்ட படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாம் நல்லா அமை அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பதினொன்றுக்கு பத்தில் போயிட்டு இருக்காரு. அப்போ பதினொன்று பதினொன்றாம் பாவத்து பத்தில் போயிட்டு இருக்கா பத்தில் போயிட்டு இருக்காருனாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம அதாவது மூத்த சகோதர சகோதரர் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, ஓகேங்களா, இரண்டாம் தாரத்து மூலியமாக இன்னும் இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம லாபம் கொள்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இவங்க மூலியம் லாபம் கொள்றது, இன்னொருத்தர் முதலீடு போடுவாங்க, அதில் நம்ம ஒரு லாபத்தை எடுத்துக்கிட்டு அவங்க கணக்கு காட்டிட்டு நம்ம லெவல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. திடீர்னு ஒரு அமைப்பு, திடீர்னு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்க. ஓகேங்களா? இது வந்து வந்து போன சமயம் தொட்டக்குறை வெட்டக்குறை சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளை அமைச்சு அமைச்சு கொடுத்து ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. போன சமயம் கடப்பட்டவங்க நம்மளுக்கு இந்த இடத்துல அவங்களும் லாபத்தை பெறுவோம் நம்ம. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு ஒன்பதில் போயிட்டு இருக்காரு. அப்போ பன்னெண்டா பார்த்து ஒன்பதில் போறாருன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும். கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு செலவினை கொடுக்கறது, உங்களால் செஞ்சு முடிஞ்ச ஒரு வேலையை செய்கிறது, போய் முடிஞ்ச முன் நின்று செய்கிறது, தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், பெரிய முதலீடு போட்டால் தொழில் தொழில் போகிறது, இல்லை நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் ஃபாரின் இந்த மாதிரி வெளியூர் வெளிநாடு போட்டு அனுப்பி வைக்கிறது, இல்லை நீங்களும் இப்போ ஏரோப்ளேன் ஃப்ளைட் இந்த மாதிரி போயிட்டு வர்றது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் நல்ல சிறப்பும் நமக்கு கொடுக்கும். அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது போல் பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பாக்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.